செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா என் வாக்கினை கேட்டு முடித்த அடுத்த நொடியே உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் நடக்கப் போகின்றது. ஒரு முறை எனக்காக நீ கேட்டுவிட்டால் இந்த வராகி யார் என்று உனக்கு அம்மா நான் நிரூபித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுப்பது போல கெடுத்துவிட்டு பின்னால் எடுத்துக்கொண்டு சென்று விடுகின்றாய் அல்லவா? கையில் கிடைத்தது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போலதான் உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் சென்ற விஷயங்கள் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்று எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறது என்று உனக்கு அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். கிடைக்குமா கிடைக்காதா என்பதை உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடத்தான் உன் தாயானவள் நானும் நினைக்கின்றேன். இன்று நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை மட்டுமல்லாமல் வராகி என்றால் யார், வராகி நம் வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்வாள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அதனால் என் பிள்ளை நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு சரியாக செய்கின்றேன் என்பதற்கு மட்டுமல்லாமல் எதையெல்லாம் அம்மா செய்கின்றாள் என்பதையும் என் பிள்ளை சரியாக கவனித்துப்பார். என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு பாடங்களையும் எல்லாம் கற்றுக்கொண்டு கடைசியில் இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நிற்கும் போது, இன்னும் நீ சொன்னது எதுவும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே, இன்று நான் இந்த வாழ்க்கையில் முழுமையான கஷ்டங்களை தான் வந் விதைத்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? அம்மா எப்போதும் உன்னிடத்தில் சொல்வது போலதான் புலம்புவது என்பது ஒருவரால் ஒரு செயலை இனிமேல் அடைய முடியாது, செய்ய முடியாது என்பதற்குரிய அறிகுறிகளாகும். அப்படி நினைப்பவர்களை மட்டும் அந்த விஷயத்தை பற்றி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் நம்மை தேடி நிச்சயமாக வரும். நாம் இழந்தது நம்மை தேடிக்கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த நாளை நகர்த்துவாய். ஆனால் நிச்சயமாக உனக்குள் மிக பெரிய மன வலிமை வந்துவிடும். எல்லாம் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு உன்னை தேடி வந்துவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையான உனக்கு எதை தரவில்லை, எதை தர வேண்டும் என்று நினைத்து வருந்தாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக இதை விட நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கப் போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் கடந்து வர தெரிந்த உனக்கு இப்போது இருக்கின்ற இந்த எளிமையான சூழ்நிலையை கடந்து வருவது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் அல்ல. பல பிரச்சனைகளையும் பல சோதனைகளையும் கடந்து வந்து நீ இப்போது இனிமேல் வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் மிக எளிதாக கடந்து வந்து விடுவாய். இனி இது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்து பார். உன் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு சிறு துளி அளவு கூட நீ உன் மீது வைத்திருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தரப்போகின்றது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் தர நினைப்பது ஒவ்வொன்று மற்றவருடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்று ஒவ்வொருவருக்கும் உனக்கு கிடைக்கின்ற ஒரு விஷயத்தினால் அதை இன்னொருவரின் கண்ணீருக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. அப்படி என்னென்ன விஷயங்களை வாழ்க்கையில் அடைய நினைத்தாலும் அது உனக்கு கவனமாகவும் அதிக தேவை மற்றவரிடம் இருப்பதையும் பறிப்பது விட மிக பெரிய தவறு. என் பிள்ளை இந்த வராகி யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய சூழ்நிலை இப்போது வந்துவிட்டதாக நான் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு காரணமும் உன்னை சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற சில மனிதர்களும் இன்னும் உன்னோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். யார் வாழ்க்கையை எப்படி அழிப்பது, யார் வாழ்க்கையை எப்படி கெடுப்பது என்று எல்லா சூழ்ச்சிகளும் இவர்கள் தெளிவாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களின் மத்தியில் உன்னை இத்தனை காலமும் நான் வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதுவே உன் வாழ்க்கையில் நான் செய்த மிக பெரிய சாதனைதான். என் பிள்ளை எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஏதோ ஒரு வகையில் உன் மன நிறைவான வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது என்று என் பிள்ளை நீ சொல்ல வேண்டும். அப்படி மட்டும் ஒரு முறை என்னிடம் வந்து சொல்லிவிட்டால் இதை சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு இருக்கும். மிகுந்த கஷ்டத்தில் எல்லாம் நீ ஒருபோதும் இல்லை. அதே உன் மனசாட்சியை பார்த்து கேள். அது உன்னை பற்றி சொல்லும் போது என் பிள்ளை இதை விட ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏகப்பட்ட சோதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மனிதர்களின் நிறைய பேர் என் குழந்தை நீ இருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தை இதற்கெல்லாம் நீ தோய்ந்து விடாமல் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் உடனடியாக என்னால் முடியாது என்று சொல்லிவிடாமல் எது நடந்தாலும் சரி அதை என்னால் எதிர்கொள்ள முடியும், அதை என்னால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு நீ செயல்பட வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய தன்னம்பிக்கை இந்த தாயானவள் எனக்கு மிகவும் பிடித்த விஷயம் அல்லவா? என் பிள்ளை ஒரு முறை நீ தன்னம்பிக்கையோடு எழுந்து விட்டால் அம்மா உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றத்தையும் கொண்டு வந்து விடுவேன். உன்னை நீயே முதலில் அமைதி அடுத்து உன்னை நீ சாந்தப்படுத்து. உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதையும் முதலில் நம்பு. கஷ்டமும் நஷ்டமும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் என் குழந்தை நீ உன் அருகில் வரும் என்பதையும் முதலில் புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் அடைந்தே தீர்வேன் என்பதை உனக்குள் மிகப்பெரிய தன்னம்பிக்கை லட்சியமாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய லட்சியம் என்பது எதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததோ அது அப்படியே லட்சியமாக இருக்க வேண்டும். காரணம் இல்லாமல் எதையோ ஒன்றை அடைய நினைத்தேன், அதை நோக்கி பயணித்தேன் என்று இருக்கக்கூடாது. நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் வலிவான விஷயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளை, ஒரு முறை நீ யோசித்துப் பார். அம்மா சொல்வது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடந்தேறி கொண்டிருக்கின்றதா இல்லையா என்று என் பிள்ளை எது சரி எது தவறு என்று எப்போதுமே முடிவெடுக்க தெரிய வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகள் வரும்போது அதை எதிர்கொள்ளவும் என் குழந்தை நீ துணிய வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களை மாற்ற வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ எப்போதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது என்று நினைக்கின்றாயோ அப்போதெல்லாம் அந்த எண்ணத்தை உனக்குள் இருந்து எடுத்துவிட வேண்டும். என் தங்கமே, எத்தனை நாள் இப்படி வாழ்ந்துவிட முடியும்? பிரச்சனைகள், கவலைகள் என்று, சோதனைகள், துக்கங்கள் என்று இதன் பின்னாலே உனக்கு நின்று கொண்டிருக்க முடியும். அதனால் என் பிள்ளை, என்ன நடந்தாலும் நான் பார்த்து கொள்ளலாம், நம் தாயானவள் நமக்கு உறுதுணையாக இருந்து அதை பார்த்து கொள்வாள் என்பதை முதலில் நம்ப வேண்டும். அம்மா தருவது உன் வாழ்க்கையானது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எது வந்தாலும் பரவாயில்லை, எல்லாவற்றையும் நம் அம்மா நமக்கு எதிர்கொண்டு நமக்கான வெற்றியை கொடுப்பாள் என்பதை நீ நம்ப வேண்டும். அதற்காக அம்மா தருவாள் என்று நீ ஒரு மூலையில் படுத்து முடங்கக்கூடாது. அம்மா இதை கொடுப்பாள், நீ செய்கின்ற செயலுக்காக நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலுமாக முயற்சியும் அந்த செயலுக்கான பலனையும் நான் கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, அதை தூக்கி நீ சுமக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. எப்போதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்ததை மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்துகின்றதோ அப்போது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இதற்கு மேல் நாம் இத்தனை பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் இதை நான் இழந்துவிடக் கூடாது என்பதுதான். அதனால் அம்மா சொல்வது உன் கையில் கிடைப்பதை என்னவானாலும் பொக்கிஷமாக நினைத்து நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன் கையை விட்டு செல்வதை ஒரு நாளும் ஒரு பொருளாக கூட நீ மதிக்காதே.
எதுவாக இருந்தாலும் உனக்கானது நீ அதை தேடுவது போல அதுவும் உன்னை தேடி உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக தொடங்கு. என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி செல்வாள் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.